தஞ்சாவூர் போயிடலாம். அந்த மாதிரி கூட ட்ரெயின் வசதியெல்லாம் இப்போ வந்துட்டு, அப்போ வந்து கிடையாது. நைட் ஏறினா காலைல வரணும் அப்படிங்கிற ஒரு ஃபாரின் லெவலில் வந்து ரேஞ்ச் பண்ணிக்குவாங்க இங்கே உள்ளவங்க. Good morning, have a nice day. ரொம்ப நன்றி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்து வ அப்படி வருவாங்க. அப்போ வந்து மதுரையில் வந்து என் வீட்டுக்காரு, எங்கள் என் என் வீட்டுக்காரோட அம்மா, அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா எல்லாம் அந்த சடங்குக்கு வந்து என் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் சந்திச்சிட்டாங்க. சந்திச்ச உடனே அப்போ வந்து எங்கள் பாட்டிக்கு வந்து எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும். எல்லாமே சொந்த பந்த ஃபேமிலி தானே. எங்கள் அம்மாவே சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால எங்கள் பாட்டிக்கு வந்து என் வீட்டுக்காரோட அம்மாவுக்கு வந்து என் பாட்டி எங்கள் அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன பிள்ளையில தூக்கி வளர்த்தவங்க, எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போகிறது வந்து எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதனால பிடிக்கும்னு சொன்னோன்னா அப்போ எங்கள் பாட்டி வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்காங்க, அப்போ உன் பொண்ணை வந்து என் பையனுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி அந்த சடங்கு வீட்டில் வச்சு பேசிட்டு எல்லாருமே அப்படி அப்படியே வந்துட்டாங்க. அப்போ வந்து ஃபோன் வசதியெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. சாப்பிட்டீங்க சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. அப்போ லெட்டர் வசதி இந்த மாதிரி தான் இருக்கும். தபால் போட்டாலே நம்ம நாலு நாளைக்கு கழிச்சு தான் நம்ம வீட்டுங்களுக்கெல்லாம் தபால் வரும். அந்த மாதிரி தான் சடங்கு தபாலும் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இவங்க பேசின எந்த விஷயமும் வந்து எனக்கு வந்து தெரியாது. எங்ககிட்டலாம் அப்போ வந்து நம்ம சொல்ல மாட்டாங்க. நம்ம கிராமத்தில் உள்ளவங்க அந்த அப்போ உள்ளவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறோன்னா பொண்ணு மாப்பிள்ளை கூட நேராக பார்த்துக்க விட மாட்டாங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதை நான் சொல்கிறேன், இப்போல்லாம் கிடையாது இந்த மாதிரிலாம். அப்போ சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எல்லாம் பேசி முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கெலாம் வந்தாச்சு. ஒரு சின்ன போட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து எங்கள் அம்மா வந்து என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, எங்களுக்கு தெரியவே தெரியாது. நான் வந்து வேலைக்கு போயிட்டு இப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்து எம்டிஎஸ் செல்லுன்னு சொல்லி ஒரு செல்லு கம்பெனி வந்திருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த செல்லோட ரேட்டு. ஐநூறுரூவாய்க்கு ஒரு ரூபா கம்மி. அது ரொம்ப வந்து அப்போ ஃபேமஸ் ஆகிட்டு இருந்துச்சு. எல்லா கையிலையும் செல்லு வந்து இல்லாதவங்க கையில் கூட. நாங்கள் சேலம். ஓகே ஓகே, லைக் பண்ணியாச்சு. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிட்டேன், ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் சேலம். ஓகே ஓகே, நான் திருநெல்வேலி. அப்போது சரின்னு சொல்லிட்டு இப்போ எங்கே இருக்கீங்க சிஸ்டர்? இப்போ நான் திருநெல்வேலியில் தான் இருக்கிறேன். சரின்னு சொல்லி அப்போ எம்டிஎஸ் செல்லுன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். அது ஐநூறுரூவா. நம்ம செல்லு இல்லாதவங்க கூட அந்த டயத்தில் செல்லு வாங்கிக்குவாங்க. அந்த செல்லு வந்து அந்த எம்டிஎஸ் சிம்பு போட்டால் தான் ஓகே ஆகும். அது செல்லோட செட்டாக இருக்கும். அப்போ அந்த செல்லு அப்போ வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, தஞ்சாவூரில் இருக்கிறப்ப ஆடி மாதம் ஆவணி மாதம் வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டு போவாங்க. வருஷம் வருஷம் வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டு நடந்து போவாங்க. இப்போ திருநெல்வேலியில் எப்படின்னா திருச்செந்தூருக்கு நடந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அங்கே வந்து இதுக்கு நடந்து போவாங்க. எதுக்கு? வேளாங்கண்ணிக்கு நடந்து போவாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர். இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறோம்ல திருநெல்வேலிலேருந்து இங்கே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் திருச்செந்தூர், அதே மாதிரி அங்கே வந்து நடந்து போவாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, எங்களை தனியாக விட்டுட்டு போகிறதுக்காக அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, செல்லு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. நீங்கள் வச்சுக்கோங்க, அப்பாட்ட ஒரு செல்லு இருக்குல்ல, அப்பா செல்லுக்கு நீங்கள் அடிங்கன்னு சொல்லி எங்ககிட்ட செல்லை கொடுத்துட்டு எங்கள் பாட்டி நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கிறோம். எங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. கோயிலுக்கு போன உடனே எங்கள் அம்மா கிட்ட வந்து என் வீட்டுக்காரர் பேசுவார். ஏன் அப்படின்னா தம்பி தம்பிங்கிறதுக்காக என்னை வந்து என் வீட்டுக்காருக்கு பிடிச்சிட்டு ஃபோட்டோவில் பார்த்த உடனே நீங்கள் வந்து ஃபோட்டோவில் பார்த்த உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆமாம் ஆமாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி, ஆமாம் ஆமாம் வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோவில் பார்த்தோன்னா என் வீட்டுக்காருக்கு பிடிச்சி போச்சு ஃபஸ்ட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்படியே இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா கிட்ட மட்டும் பேசுவார் என் வீட்டுக்காரர். ஃபோன் அடித்து அக்கா நல்லா இருக்கீங்களா, அக்காங்கிற முறை தான் வேணும் என் வீட்டுக்காரர், நான் அக்கா பொண்ணுங்கிற முறை வேணும். அப்போ என் வீட்டுக்காரர் வந்து அக்கா அக்கா நல்லா இருக்கீங்களா, எங்கள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே பேசிக்கிட்டே இருப்பார். நான் கண்டுக்க மாட்டேன். நான் என் தம்பிக்கிட்ட பேசுகிறேன், வாழ்த்துக்கள், என் தம்பிக்கிட்ட பேசுகிறேன், என் தம்பிக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி மட்டுமே வந்து என் தம்பிக்கிட்ட பேசுகிறேன்னு மட்டுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க. யார் என்னங்கிறது எனக்கு டீட்டெயில் தெரியாது. அப்போ என் ஃபோன் எங்கள் அம்மா ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்போ என் வீட்டுக்காரர் ஒரு நாள் ஃபோன் அடிக்கார், எங்கள் அம்மா ஃபோனுக்கு அடிக்காரு. ஹலோன்னு நான் எடுத்து கேட்டேன். கேட்ட உடனே என் வீட்டுக்காரர் கேட்டார், நீங்கள் யார் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் வந்து ஏன் நீங்கள் யார் பேசுகிறீங்கன்னு கேட்டேன். நான் வந்து என் வீட்டுக்காரர் சொன்ன வார்த்தை மொதல் வார்த்தை என்ன வார்த்தை சொன்னார்னா, நான் வந்து தம்பி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களோட தம்பி பேசுகிறேன் அப்படியே நான் அவங்க பொண்ணு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இதுதான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஃபஸ்ட்டு பேச ஆரம்பித்த வார்த்தை. பேசி அப்புறம் வந்து சரி அப்படியா, சரி அவங்க உங்கள் அம்மா எங்கே போயிருக்காங்க, அக்கா எங்கே போயிருக்காங்க, வந்து ஓகே கண்ணன் ஹாய் சொல்லியிருக்காங்க, ஹாய். வந்து அக்கா எங்கே போயிருக்காங்கன்னா இந்த மாதிரி கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்போ நீங்கள் தான் ஃபோனை வச்சுருக்கீங்களா, எத்தனை நாள் வச்சுருப்பீங்க? இப்போ வந்து நாயே பேன்னு திட்டுறாங்க, அது வேறு விஷயம். நீங்கள் எத்தனை நாள் ஃபோனை வச்சுருப்பீங்கன்னு சொல்லி என் வீட்டுக்காரர் கேட்டார். அப்போ நான் சொன்னேன், என்கிட்ட தான் ஃபோன் இருக்கும், மூணு நாளைக்கு என்கிட்ட தான் ஃபோன் இருக்கும், அம்மா கோயிலுக்கு போயிட்டு வரைக்கும் என்கிட்ட தான் இருக்குன்னு சொன்ன உடனே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் அம்மாலாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோடனே இந்த மாதிரி உன் தம்பின்னு சொல்லி யாரோ அடிச்சாங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே என் வீட்டுக்கு எங்கள் அம்மா உடனே ஃபோனை வாங்கி, என்ன தம்பி சொல்லு, நான் அந்த மாதிரி கோயில்